அவளே என்னை அடைய முயன்றாள் என்று யூசுப் நபி கூறினார். அந்த பெண்ணின் குடும்பத்தாரில் ஒருவர், யூசுஃபின் சட்டை முன்புறமாக கிழிக்கப்பட்டிருந்தால் அந்த பெண் உண்மை கூறுகிறாள், யூசுப் பொய்யர்களில் உள்ளவர். யூசுஃபின் சட்டை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருந்தால் பெண் பொய்யுரைக்கிறாள், யூசுப் உண்மையாளர்களில் உள்ளவர் என்று சாட்சி கூறினார். யூசுப் நபியின் சட்டை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருந்ததை அவளுடைய கணவர் பார்த்தபோது, இது பெண்களான உங்கள் சூழ்ச்சிதான், உங்கள் சூழ்ச்சி மிகக் கடுமையானது, யூசுஃபே இதை விட்டு விடுவீராக என்று கூறிவிட்டு மீண்டும் தன் மனைவியை நோக்கி, நீ உன் பாவத்திற்காக மன்னிப்புத் தேடிக்கொள், நீயே குற்றம் செய்தவளாக இருக்கிறாய் என்று கூறினார். அமைச்சரின் மனைவி தன் வசமுள்ள ஓர் இளைஞரை அடைய முயற்சித்தாள். காதல் அவளை கவர்ந்துவிட்டது. அவள் பகிரங்கமான தவறில் இருப்பதாகவே நாங்கள் எண்ணுகிறோம் என்று அந்நகரிலுள்ள பெண்கள் பேசிக்கொண்டனர்.